Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கதிர் வார கடைசியில் தான் டிரைவிங் வேலைக்கெல்லாம் போவார். ஆனால் இப்பயே அங்கே பணத்தை அப்பாவுக்கு கொடுக்கணுன்றதுக்காக இப்படி வந்து உழைக்கிறானே அப்படின்னு சொல்லி இங்கே கதிரோட அண்ணன் சரவணன் ரொம்பவே வேதனைப்பட்டுட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் கிட்ட, என் தம்பியை நல்லா படிக்க வைக்கணும், அவன் பெரிய ஆள் ஆகணும், அவன் பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவனுக்கு ரொம்பவே பொறுப்பு அதிகமான மாதிரி இப்போ நிறைய வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கான். இந்த விஷயம் அப்பாவுக்கு மனசு வேதனையாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாம் அங்கே ஹோட்டலில் தங்குறதுக்கு நல்ல காரணமாக இருந்தது என் தம்பிங்க மட்டும்தான். எப்படி அந்த பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்கும் என்னால் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவும் முடியல. அவங்களும் அந்த பணத்தை பற்றி எதுவும் என்கிட்ட கேட்காம இருக்காங்க. ஆனாலும் இந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காகவும் அவன் இந்த பணத்துக்காக எங்கேயோ கடன் வாங்கியிருக்கான். அந்த கடனை கொடுக்கறதுக்காக தான் இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கான். எப்பயுமே பார்ட் டைம் வேலை செய்கிறது இங்கே ராஜிக்காகவும் ராஜியோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காகவும் தான் நினச்சாலும் இப்போ அவன் இப்படி அதிகமாக வேலைக்கு போகிறதுக்கெலாம் காரணம் நானும் நீயும் தான் மயிலு. ஏதாவது செஞ்சு அந்த இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை என் தம்பிக்கிட்ட திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மயிலுக்கு எதுவுமே பேச முடியல. ஆமாங்க, இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, உங்ககிட்ட கொஞ்சம் கூடவா அங்கே சேமிப்புன்னு பணம் இருக்காது. இப்போ நீங்கள் வந்து பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு யோசிக்கிறீங்க, ஆனால் திருப்பி கொடுக்காம தானே இருக்கீங்க. எப்பயுமே உங்களுக்குன்னு பணத்தை எடுத்து வைக்காம மொத்த சம்பள பணத்தையும் மாமா கிட்ட கொடுக்க போய் தாங்க நீங்கள் இப்போ ஒரு அவசர தேவைக்குன்னு பணம் வேணும்னா கூட என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறீங்க. இதுக்கு தான் நான் போன மாதமே சொன்னேன், சம்பள பணம்னு வந்ததுக்கப்புறமா நமக்குன்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து வைங்க, மீதி ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் கேட்டுக்கலான்னுட்டு. எல்லா விஷயத்துக்காகவும் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. உங்ககிட்ட சொல்லி புரிய வச்சாலும் அப்போதைக்கு தலையாட்டுறீங்களே தவிர்த்து மறுபடியும் நான் சொல்கிறது எதையுமே நீங்கள் கேட்கறதில்ல. இப்போ உங்கள் தம்பி படுற கஷ்டத்தை பார்த்து மனசு வேதனைப்படுறீங்க, ஆனாலும் அந்த இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத நிலமையில தானே இருக்கீங்க. ஆமாம், மேற்கொண்டு என்ன செய்கிறதா இருக்கீங்கன்னு கேட்க, அதான் மயிலு ஒன்றுமே புரியல. என்னால் என் தம்பி கதிர் இப்படி நைட்டு பகல்னு பார்க்காம காலேஜுக்கு போகணுன்றதை கூட யோசிக்காமல் இப்படி வேலை செய்கிறான்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு அதனால தான் தூக்கம் கூட வரமாட்டேங்குது தெரியுமா. எப்படியாவது முதல்ல கடனை வாங்கியாவது அவனோட அவனை அவன் எனக்காக அனுப்புன அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சரவணன் சொன்னதை கேட்ட தங்கமயில ரொம்பவே யோசிக்கிறாங்க. இங்கே சரவணன் மாமாவோட மனசை மாற்றி எப்படியாவது அவர் வாங்கின சம்பள பணத்தை பாதியாவது நாம் கைவசப்படுத்தணும்னு நினச்சா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ வெறும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கூட என்ன செய்யணும்னு தெரியலன்னுட்டு என் வீட்டுக்காரர் இப்படி முழிச்சிட்டு நிற்கிறாரே. அப்போ எனக்கு ஒரு தேவைன்னு வந்தாலும் நான் மாமா அத்தை கிட்ட தானே கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அப்படி இருக்க எனக்கு பிடிக்கலன்றதையும் என் மனசில் இருக்கிறதையும் எதுக்கு தான் சரவணன் மாமா புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு நடந்துக்கிறாரோ தெரியலன்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே மாடிக்கு போன சரவணன், நம்ம தம்பி நம்மளால் கஷ்டப்படக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு தெரியாமல் இந்த விஷயத்தை நம்ம மறைச்சிருக்கோம், அதனால எப்படியாவது அந்த இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை கதிர்கிட்ட திருப்பி கொடுத்துடணும். ஏன்னா கதிர் கஷ்டப்பட்டு யார்கிட்டயோ கடனை வாங்கி தான் எங்களுக்கு பணத்தை அனுப்பியிருக்கான்னு நல்லாவே தெரியுது.
எங்களுக்காக கதிர் கடன் வாங்கின விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா எங்களை பேச மாட்டார். ஆனால் கதிரை நிற்க வச்சு அவமானப்படுத்துவார். என் தம்பி அப்படி ஒரு நிலைமைக்கு வரவே கூடாது. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியறதுக்குள்ளே நாம் அந்த பணத்தை எப்படியாவது கதிர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனோட பிறந்த நாளைக்கு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அழகாக ரெடி ஆகுறாங்க. தங்கமயில், மீனா, ராஜுன்னு எல்லாருமே இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் எடுத்து வச்ச புது துணியெல்லாம் கொடுக்க இங்கே தங்கமயில் ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டு வராங்க. அவங்க போட்டிருக்க நகை எல்லாத்தையுமே பார்த்து இங்கே சரவணனும் நகை எல்லாமே பளிச்சுன்னு சூப்பராக இருக்கு மயில் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாங்க எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த நகை தான் நல்லா இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே சரவணனும் இங்கே தங்கமயில் போட்டிருக்க இந்த ஒரு செயின் மட்டும் அவள் தந்துட்டானா கூட போதும், எப்படியாவது அந்த இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை இந்த செயின் மூலமாக நம்ம அடமானம் வச்சு வாங்கிட்டோன்னா அப்புறம் தம்பி வேண்டான்னு சொன்னாலும் அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாம். ஆனால் எப்படி இந்த நகையை கேட்குறதுன்னு புரியலையே. தங்கமயில் வேற அவங்க அம்மா வாங்கி கொடுத்த நகை எல்லாத்தையுமே ரொம்ப ஆசைப்பட்டு போட்டிருக்கா. இந்த சமயம் நகையை பற்றி கேட்டாலோ இல்லை நம்ம நகையை வந்து கேட்குறோன்னு தெரிஞ்சு தங்கமயில் மனசு வேதனைப்படக்கூடாதே, எப்படி கேட்குறது ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுறாரு. ஏன்னா சரவணனுக்கு வெளியில் யார்கிட்டையும் கடன் வாங்குற பழக்கமும் இல்லை. இந்த விஷயத்த வேற பாண்டியன்கிட்ட மறைச்சிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுக்கணும். அதுக்கு ஒரே வழிதான் தங்கமயிலோட நகையை வந்து எடுக்கணும். எடுத்தது மட்டும் இல்லாமல் கொண்டு போய் நம்ம போய் வெளியில் அடகு வச்சா கூட அப்பாவுக்கோ இல்லை அது வந்து தெரிஞ்சவங்க மூலமாக அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் பெரிய பிரச்சனையாயிரும். யார்கிட்டையாவது இந்த நகையை கொடுத்து விட்டு அடமானம் வச்சு வரக்கூடிய பணத்தை எப்படியாவது கதிர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் பாண்டியனோட பிறந்த நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி, தங்கமயில், மீனா எல்லாருமே ஏற்பாடு பண்ணி வச்ச மாதிரியே இங்கே பாண்டியனுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுத்து அசத்திரவும் அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக இந்த பிறந்தநாளை கொண்டாடிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மூணு மருமகளையும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பையும் இங்கே சரவணன் முகம் சரியே இல்லை. எப்போ பார்த்தாலும் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், எங்கள் தம்பி வேற இப்போ இந்த சமயம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் அப்பா வேற கதிர் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. இப்படி ஒரு நல்ல நாளையில கூட அவன் வேலை வேலைன்னு வெளியில போறானே தவிர்த்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு அப்பா ரொம்ப கதிரை நினச்சி வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லி நினச்ச சரவணன் இந்த பண விஷயத்தை பற்றி மறுபடியும் தங்கமயில் கிட்ட பேசுறதை விட்டுட்டு தங்கமயிலோட அந்த ஒரு செயினை மட்டும் கொண்டு போய் அடகு வச்சு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கதிர்கிட்ட கொடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம பணம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எப்படியாவது அந்த நகையை திருப்பி தங்கமயில் கிட்ட கொடுத்துட வேண்டியதான், வேற வழியே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்க கோமதியும் பாண்டியனும் பேசிட்டு இருக்கும்போது கோமதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பாத்தீங்களாங்க நம்ம பையன் கதிர் உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வருத்தப்பட்டாலும் ராஜிக்காகவும் உங்களுக்காக பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்கணுன்றதுக்காகவும் நம்ம பையன் கதிர் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டுருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அவன் மாதம் மாதம் கொடுக்குறதா சொன்ன அந்த பத்தாயிரம் ரூபா வேண்டான்னு நீங்கள் கதிர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அவன் இப்படி இங்கே பார்ட் டைம் வேலைக்கு போகிறதோட விட்டுட்டு இந்த டிரைவர் வேலைக்கெல்லாம் போகாமல் கொஞ்சம் அவன் படிப்பில் கவனம் செலுத்துவாங்க.
உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ கதிர் இப்படிலாம் வேலைக்கு போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும்போது ராஜியும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது முடிவு எடுக்கணும்னு சொல்லும்போது பாண்டியன் சொல்கிறாரு, இந்த வீட்டில் என் பேச்சை கேட்குறதே இங்கே சரவணன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் கதிரை கூப்பிட்டு சொன்னால் மட்டும் அவன் என்ன தெரிஞ்சிட போறானா, இல்லை என் பேச்சை கேட்டு வேலைக்கு போக வேண்டாம்னு முடிவெடுப்பானா? நான் என்ன சொன்னாலும் அதை கேட்கவே கூடாதுன்னு கதிர் நினைக்கும் போது நான் சொல்லி மட்டும் என்ன பிரயோஜனம் இருக்குது கோமதி? அவன் செய்கிறத செய்யட்டும், அவ்வளவுதான். இதில் நான் எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா கதிர்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், எல்லார் முன்னாடியும் கூப்பிட்டு அவனுக்கு புரிய வச்சுட்டேன். நான் சொல்கிற எதையுமே கேட்கக்கூடாதுன்னு அவன் இருக்கும்போது இந்த வேலை விஷயத்தை பற்றி மறுபடியும் கதிர்கிட்ட பேச எனக்கு இஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே ஒரு பக்கம் பாண்டியன் கதிரை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, இன்னொரு பக்கம் கதிரும் இங்கே பாண்டியனை புரிஞ்சுக்காம வேலைக்கு போயே ஆவேன்னு ரொம்ப அடம்பிடிக்கிறானேன்னு சொல்லிட்டு இடையில இருக்க கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே ரூம்ல இருக்க தங்கமயிலும் நம்ம பாண்டியன் மாமாவோட பிறந்தநாளை நம்ம நினைச்ச மாதிரி ரொம்ப நல்லா கொண்டாடியாச்சு. மாமாவும் என்ன ராஜி மீனான்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு புகழ்ந்து பாராட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போட்டிருந்த அந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே எடுத்து ஓரமா வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே சரவணன் பாக்குறாரு. இங்கே தங்கமயில் அவளுக்கு பிடிச்ச நகை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து வச்சிட்ருக்கா. நாளைக்கு இதுலேருந்து எப்படியாவது ஒரு செயினை எடுத்துகிட்டு போயிடணும். நாம் வெளியில் போய் அடகு வச்சு நம்மளுக்குன்னு பழக்கம் இல்லை. அதனால் நமக்கு தெரிஞ்ச நம்ம கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர்கிட்ட தான் கொடுத்து இந்த நகையை அடகு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்ருக்காரு. இங்கே சரவணன் மயிலுக்கிட்ட, குடுமயிலு உன் நகையெல்லாம் பார்க்க அம்புட்டு அழகாக இருந்தது, நானும் உனக்கு உதவி செய்யட்டுமான்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. அப்படி தங்கமயிலோட நகையெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லி ஒன்று ஒன்றையா இங்கே சரவணன் எடுத்து பார்க்கும்போதே தங்கமயிலோட ஒரு கவரிங் செயினையும் எடுத்து மறைச்சி வச்சிடுறாரு. ஏன்னா நாளைக்கு காலையில் வேலைக்கு கிளம்பும்போது மயில் ஒரு வேளை நம்ம ரூமில் இருந்தானா அவளோட நகையை எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா நம்ம அதை வச்சு பணம் வாங்க முடியாமல் போயிருமே அப்படின்னு நினச்சிட்டு இப்படி வந்து நகையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே தங்க நகைன்னு நினச்ச சரவணன் அதுலேருந்து ஒரு செயின் எடுத்து மறைச்சி வச்சிடுறாரு. இது தெரியாத தங்கமயிலும் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் சரவணன் ரொம்பவே பதட்டமா, இப்படி நான் ஒரு விஷயத்த செஞ்சதே இல்லை, யார்கிட்டையும் கேட்காம ஒரு பொருளை நான் எடுத்ததே கிடையாது, ஆனால் என் தம்பிக்கு எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுக்க வேற வழி இல்லாமல் இப்படி தங்கமயிலோட செயினை அவளுக்கே தெரியாமல் எடுத்து ஒளிச்சு வைக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டாலும் எப்படியாவது நம்ம தம்பிக்கு முதல்ல பணத்தை கொடுக்கணும், நமக்காக இவன் இப்படி வேலைக்கு போய் கஷ்டப்படவே கூடாது, அவன் படிப்பில் கவனம் செலுத்தி நல்லபடியாக அவன் வந்து ஒரு முன்னேறணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே கதிரை நினச்சாதான் ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரொம்பவே சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்காரு வேலைக்கு சரவணன். அந்த சமயம் அங்கே வந்த தங்கமயில் சரவணன் கிட்ட, மாமா இப்போ நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போங்க, நான் மத்தியானம் கரெக்டாக ஒரு மணிக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் வேண்டாம் தங்கமயில், இன்னைக்கு நான் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிறேன், அப்படி இல்லைன்னா இப்போவே டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துரு, நான் கடையில் வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் அங்கே இங்கே நனைஞ்சுக்கிட்டு, ஏற்கனவே வீட்டில் உனக்கு நிறைய வேலை இருக்குது, துணியெல்லாம் துவைக்கணும், அப்பப்போ உங்கள் அம்மாவை பார்க்க வேற வெளியில் போகணும்ல, அதனால நான் பார்த்துக்கிறேன், நீ இன்னைக்கு ஒன்றும் வர வேண்டாம், நான் எப்போ சொல்கிறேனோ அன்னையிலேருந்து நீ வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே தங்கமயிலும், நீங்கள் இப்படி சொல்ல மாட்டீங்களே மாமா, நான் சாப்பாடு கொண்டு வந்தாதான் பொறுமையாக நான் வந்து வச்சு கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுனீங்க, இன்றைக்கி என்னவோ நான் உங்கள் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறாரு.
இங்கே அதுக்கு சரவணன் உடனே, அது ஒன்றும் இல்லை மயிலு, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போக வேலை இருக்குது, நானே கடைக்கு எப்போ வருவேன்னு தெரியாது, அதனால தான் சாப்பாடை நீ கொண்டு வந்து எனக்காக காத்துட்ருக்க கூடாதுல்ல, இன்னைக்கு ஒரு நாள் நீ வந்து இரு, நான் நாளையிலேருந்து நான் சாப்பாடு கொண்டுட்டு வர சொல்கிறேன், இப்போதைக்கு நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் இன்னைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே கதிரும் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர கதிரை பார்த்து கோமதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜியும் கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கதிர் தன்னுடைய ரூமில் போய் படுக்க போறாரு. அந்த சமயம் அங்கே வந்த கோமதி அழுதுகிட்டே, நான் தாண்டா கதிர் தப்பு பண்ணிட்டேன், உனக்கு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வச்சிருக்கவே கூடாது, நான் என்னவோ என் அண்ணன்களோட குடும்பத்துக்காகவும் என் அண்ணன்க ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ராஜியை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இந்த ராஜி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்க, படிப்புலையும் கவனம் செலுத்த மாட்டேங்கிற, உன் அப்பாவும் இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு, எனக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது, நான் சொல்ல போய் தானே இந்த ராஜியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு உடனே கதிரும், நீங்கள் சொல்லி தாம்மா கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ ராஜிக்காக வேலைக்கு போகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ராஜிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ராஜியோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் என்னுடைய கடமை தானம்மா. இப்போ இல்லை எப்போ கல்யாணம் ஆனாலும் இந்த பொறுப்பெல்லாம் நான் தானே எடுத்துக்கிட்டு செய்யணும், அதே மாதிரி தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். யார்கிட்டையும் ராஜி கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆசையில் நான் பாட்டுக்கு என் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்கள் ஏம்மா அதெல்லாம் நினச்சி இப்போ வந்து அழுதுட்ருக்கீங்க? இப்படி பிடிக்காம ராஜியை கல்யாணம் பண்ணிக்க போகிறோமேன்னு நான் வருத்தப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ நான் ராஜிக்காக ஆசை ஆசையாக வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதனால எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பெருசாக தோணலை. அதே மாதிரி என் படிப்புலையும் நான் கண்ணும் கருத்துமாக தான் இருக்கேன். ஒரு நாள் காலேஜுக்கு போகலான்னா ஒன்றும் ஆகாதுமா, அதான் ராஜி காலேஜுக்கு தவறாமல் போயிட்டுருக்கால, அவகிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன், என்னை விட ராஜி ரொம்ப நல்லா படிப்பா, நீங்கள் ராஜியை பற்றியும் என்னை பற்றியும் கவலைப்படுறதை விட்டுட்டு நீங்கள் போய் வீட்டு வேலையெல்லாம் பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு கோமதியும், டே கதிர் என்னடா சொல்கிற, நீ கண் முழிச்சு வேலை பார்த்துட்டு வரியேன்னு எனக்கு உன்னை பார்க்கும்போதெல்லாம் கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் அப்படி தானம்மா, அப்பா உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப இப்படி தானே வேலை பார்த்துருப்பாரு, நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு பணத்துக்காக நிற்கக்கூடாதுன்னு அப்பாவும் இப்படி தானம்மா கடையில் நின்று வேலை பார்த்துருப்பாரு, அதே மாதிரி தான் எனக்கு முன்னாடி என்னவோ அந்த கல்யாணத்தில் அவ்வளோ ஈடுபாடும் பிடிக்காமையும் தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமாக தாம்மா இருக்கேன். ராஜிக்காக நான் வேலைக்கு போகிறதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியல, இதை பற்றி நீ பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி கதிர் சொன்னதை கேட்டு ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என் மேலே என்னதான் கதிர் கோவத்தை காட்டினாலும் எனக்காக வேலைக்கு போகிறது சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கும் மனசு ரொம்ப நிம்மதியாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் கடைக்கு போன சரவணன் அங்கே யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேருந்து கொண்டு வந்த தங்கமயிலோட கவரிங் நகைலாம் தங்கம்னு நினச்சிக்கிட்டு இந்த நகையை எப்படி கொண்டு போய் அடகு வைக்கிறது, நாம் வெளியில் போய் இப்படி கடன் வாங்கியோ இல்லை நகையெல்லாம் அடகு வச்சோ பழக்கமே இல்லையே, அப்படி இருக்கும்போது இப்படி நகையை கொண்டுட்டு போய் யார்கிட்டையும் அடகு வைக்க போகும்போது அப்பாவோ இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிருமே, எதுக்காக நகையை கொண்டு வந்தேன்னு அப்புறம் அப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் போது கடையில் வேலை பார்க்குற இன்னொரு அண்ணனும் அங்கே வராரு. உடனே இங்கே சரவணனுக்கு தோணுது, நாம போய் அடகு வச்சாதானே பயந்துக்கிட்டே இருக்கணும், இப்போ இந்த அண்ணங்கிட்ட நகையை கொடுத்து விட்டு இது என்னுடைய மனைவி நகை தான், இதை கொண்டு போய் அடகு வச்சு இது ஒரு இருபத்தோராயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு வாங்க, அதுக்குண்டான பில்லையும் கொண்டு வந்துருங்கன்னு சொன்னால் இவர் போய் அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வர போறாரு. அந்த பணத்தை நம்ம தம்பிக்கிட்ட கொடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட எப்போ பணம் சேருதோ இந்த நகையை வந்து திருப்பி மயிலோட பேக்கில் அவளுக்கு தெரியாமல் வச்சிட வேண்டியதான். இப்போதைக்கு மயில் எந்த ஒரு விசேஷமும் இல்லாததால் அவள் நகையெல்லாம் எடுத்து போட போகிறது கிடையாது. அதான் அப்பாவோட பிறந்தநாள் முடிஞ்சு போச்சுல அப்படின்னு நினச்ச சரவணன் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க அந்த அண்ணனை கூப்பிட்டு, எனக்கு என்னவோ ரொம்ப கூச்சமாக இருக்குது இந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு, முன்ன பின்ன நான் அப்படி பண்ணதில்லை, அதனால் இது என்னுடைய மனைவி நகை தான், இவ இதை கொண்டு போய் ஒரு இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பில்லையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சரவணன் தம்பி உங்களுக்காக இதை செய்ய மாட்டேன்னா, ஆனாலும் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தம்பி, வேணா கூட வரீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நாங்கள் வரதெல்லாம் என் அப்பாவோ இல்லை தெரிஞ்சவங்களோ பார்த்துட்டா எனக்கு பெரிய பிரச்சனையாயிரும்னா அதான் அதனால தான் உங்களை அனுப்பி வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும் இந்த அண்ணனும் அந்த நகை உண்மையாகவே தங்கம் அப்படின்னு நம்பிக்கிட்டு அடகு வைக்கிறதுக்காக ஒரு கடைக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் இது அஞ்சு பவுன் செயின் இருக்குது, வெறும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு தான் இதை அடகு வைக்கணும், மேற்கொண்டு அடுத்த மாதமே திருப்பினாலும் திருப்பிடுவார், என் கடையில் வேலை பார்க்குற ஒருத்தரோட மனைவி செயின் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை கொடுக்குறாங்க. அவரும் அந்த கல்லை உரசி பார்த்துட்டு, என்ன தம்பி ஏமாத்துறீங்களா, இது உண்மையாகவே தங்க நகை தானே உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, அப்படி தான் சொல்லி இந்த நகையை கொடுத்து அனுப்புனாங்க, மேற்கொண்டு இதுக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க, இது என்னுடைய நகையாக இருந்தால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லலாம், இப்போ என்ன பதில் சொல்ல அப்படின்னு அந்த அண்ணன் கேட்கும்போது, என்னப்பா ஏமாத்தலான்னு பார்க்குறியா, இது தங்க நகையும் இல்லை கவரிங் நகையை கொடுத்து இதுக்கு மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறீங்களா, இதே மாதிரி எத்தனை பேர்ப்பா கிளம்பியிருக்கீங்க, உங்களை மாதிரி ஆளுங்க வருவாங்கன்னு தான் நாங்கள் இது தங்கமா இல்லையான்னுட்டு நல்லா உரசி பார்த்ததுக்கு அப்புறமா தான் இப்போ பணத்தையே கொடுக்குறதுன்னு சொல்ல அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. சரவணன் தம்பி இந்த நகை என்னவோ தன்னுடைய மனைவியோட நகை, இது தங்க நகைன்னு கொடுத்து தானே அடகு வைக்க சொன்னார், ஆனால் இப்போ என்னவோ இவங்க இது கவரிங் நகைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்க, உடனே இது உன்னுடைய நகையா வேற யாருடைய நகை அப்படின்னு கேட்கும்போது, என் கடையில் வேலை பார்க்குற சரவணன் தம்பியோட ஒய்ஃப் நகை தான், அவர் தான் இதை கொடுத்து அனுப்புனாரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லும்போது சரவணன் நகையை கொடுத்து அனுப்புன அந்த அண்ணனும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே என்ன சொல்லனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கவும் அந்த கடைக்காரரும் நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் இது அஞ்சு பவுன் நகை அப்படி தங்க நகை அப்படின்னு சொல்லி இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்காங்க, இப்படிப்பட்ட ஆளெல்லாம் சும்மா விடவே கூடாதுன்னு சொல்லி உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் அங்கே என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த கடைக்காரர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த நகையை கொண்டு போன அந்த அண்ணனை வெளுத்து வாங்குறாங்க. உடனே அவரும், இது என்னுடைய நகையே இல்லை, என் கடையில் வேலை பார்க்குற சரவணன் தம்பியோட நகை தான், நீங்கள் வேணும்னா நீங்கள் கடைக்கு வாங்க, அவர்கிட்டயே என்ன ஏதுன்னு விசாரிங்க, என்னுடைய தேவைக்காக இந்த நகையை அடமானம் வைக்கிறதுக்காக நான் வரவே இல்லை, அந்த தம்பி கொடுத்து அனுப்புனாரு, அவருக்கு முன்ன பின்ன இப்படி அடகு வச்சு பழக்கம் இல்லையாம், யாரும் பாத்திரக்கூடாதுன்னு தான் என்ன அனுப்பிவிட்டாருன்னு சொல்ல ஓஹோ, யாரும் பாத்திரக்கூடாதுன்னு உன்னை அனுப்பி விட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக ஏமாத்தணுன்னு தான் அவன் வந்து உன்னை அனுப்பி விட்டுருக்கான் போல. முதல்ல கடைக்கு போவோம், என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா உங்களை வந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு நான் முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த கவரிங் நகையை கையோடு எடுத்துக்கிட்டு சரவணனை பார்க்க அவருங்க கடைக்கே போயிடுறாங்க. இங்கே சரவணன் என்ன அனுப்புன அந்த அண்ணனை இன்னும் காணுமே, சீக்கிரமாக பணத்தை வாங்கிட்டு வந்துட்டா அதுவே போதும், எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, மயில ஒரு வேளை அந்த நகை இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி பயத்தோடையே தன்னுடைய கடையில் எந்த வேலையும் பார்க்காம உட்காந்துட்ருக்காரு சரவணன். அந்த சமயம் போலீஸும் சரவணன் அனுப்பிவிட்ட அந்த அண்ணனும் ஒன்றா கடைக்கு வரதை பார்த்து இங்கே ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு சரவணன். அங்கே வந்த போலீஸ், யாருப்பா சரவணன் அப்படின்னு கேட்க, சார் நான் தான் சார். ஆமாம், என்ன சார் பிரச்சனை, எதுக்காக இந்த அண்ணனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்னப்பா நீ தான் இந்த கவரிங் நகையை கொடுத்து அனுப்பி இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு வர சொன்னியா? ஆமாம், இது கவரிங் நகைன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது, சார் இது தங்கம் சார், என் மனைவியோட நகை, அவங்க அம்மா அவளோட கல்யாணத்துக்காக போட்டு விட்ட நகை சார், கொஞ்சம் பண தேவை இருந்ததால் இந்த நகையை வச்சு ஏதோ இருபத்தோராயிரம் ரூபா வாங்கிட்டு வர சொன்னேன், எனக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லை சார், அதான் நான் போகலை. ஆமாம், இதில் என்ன சார் பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கும்போது, சும்மா நடிக்காதப்பா, இது ஃபுல்லாக கவரிங் நகை, அப்படி இருக்கும்போது கவரிங் நகையை அடமானம் வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க, இதில் வேற உனக்கு இருபத்தோராயிரம் ரூபா பணம் வேணுமா அப்படின்னு சொல்லி கடையில் வச்சு சரவணனையும் வெளுத்து வாங்குறாங்க. அப்போ தான் சரவணனுக்கு தெரிய வருது, உண்மையாகவே அங்கே மயில வச்சிருக்க நகை எல்லாமே தங்கம் இல்லை கவரிங்கன்னுட்டு. ஆனால் இந்த உண்மையை மயில சொல்லாமல் மறைக்க போய் இது எல்லாமே தங்கம்னு நினச்சிக்கிட்டு நானும் அடகு வைக்கிறதுக்காக அந்த அண்ணனை அனுப்பி விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியாமல் மு முழிச்சிட்டு இருக்காரு சரவணன். அந்த சமயம் கடையோட ஓனரும் கடையில் எப்படி வியாபாரம் நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக வர இங்கே போலீஸ் வந்ததால் கடையில் பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு. உடனே அங்கே வந்த ஓனரும், என்ன சரவணன் தம்பி, உங்களை நம்பி கடையை விட்டுட்டு போனால் இப்படி பெரிய பிரச்சனையில் வேற நீங்கள் இருக்கீங்க, ஆமாம் என்ன நடந்ததுன்னு சொல்ல, அங்கே உள்ள போலீஸும் நல்ல ஆளை தான் கடைக்கு வேலைக்கு வச்சுருக்கீங்க, இவங்க இந்த கவரிங் நகையை கொடுத்து விட்டு அடகு வைக்கிறதுக்காக ஒரு கடைக்கு அனுப்பியிருக்காங்க, ஆனால் இது தங்க நகை இல்லை கவரிங் நகை அப்படின்ற உண்மை தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கோம்னு சொல்ல அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே அங்கே கூடி வந்துடுறாங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக. அதில் ஒருத்தர், இங்கே சரவணன் தம்பியா அப்படி செஞ்சாரு அப்படின்னு, இது பாண்டியனோட பையனாச்சே, இப்படி இவர் செய்ய வாய்ப்பே இல்லையே, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டாரே சரவணன் தம்பி, இதை உடனே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே அங்கே பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிறீங்கன்னா உண்மையாவே வா, அவன் இப்படி நகையெல்லாம் கொண்டு போய் அடகெல்லாம் வைக்க மாட்டானே, அப்படி அவன் பழகுனதும் கிடையாது, எந்த ஒரு உண்மையமும் சரவணன் மறைச்சதே இல்லை, அப்படி இருக்கும்போது இவன் எதுக்காக இப்படி செஞ்சான்னு தெரியலையேன்னுட்டு அங்கே கடையில் வியாபாரத்தெல்லாம் அப்படியே விட்டுட்டு உடனே சரவணனை பார்க்கறதுக்காக சரவணனோட கடைக்கே பாண்டியன்னு வந்து நிற்கிறாரு. இங்கே தன்னுடைய அப்பா வந்து நிற்கிறத பார்த்து எதுவுமே பதில் பேச முடியாமல் சரவணன் அழுதுகிட்டே நிற்கிறாரு. சரவணன் வேலை பார்த்த கடையோட ஓனர் பாண்டியன் கிட்ட, பாத்தியா பாண்டியா, ஏதோ ஓ மேலே உள்ள நம்பிக்கையில் இங்கே உன் பையனுக்கு வேலை கொடுத்தேன், அவனும் நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு அவனால் கடையில் பெரிய பிரச்சனையே வந்துருச்சு பாரு. கவரிங் நகையை கொடுத்து விட்டு யாராவது அடகு வைப்பாங்களா? அதன் மூலமாக பணம் கிடைக்கும்னு யாராவது எதிர்பார்ப்பாங்களா? பாரு, அவன் தேவையில்லாத வேலை செஞ்சதால் இப்படி நானும் அவமானப்பட்டு போய் நிற்கிறேன். முதல்ல உன் பையனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போ, இனி அவனுக்கு இந்த கடையில் வேலை கிடையாது. ஏதோ நல்லா வியாபாரம் பார்க்குறான் வேலை செய்கிறான்னு சொல்லி தான் சம்பளத்தையும் அதிகப்படுத்தி சரவணன் என் கடையிலேயே வேலை பார்க்கணும்னு வச்சுருந்தேன். ஆனால் ஒரே நாளையில் இப்படி என்னை அவமானப்படுத்திட்ட அவமானப்படுத்தின உன் பையனுக்கு இனி இங்கே வேலையே கிடையாதுன்னு சொல்ல இங்கே சரவணன் என்ன பேசுனே தெரியாமல், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்னே அப்படி செய்யலை, ஏதோ பண தேவை, இது உண்மையாகவே தங்க நகைன்னு நினச்சி தான் நான் வந்து அடகு வைக்கிறதுக்காக அனுப்புனேன். ஆனால் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, போதும்பா, உன்னை நம்பி கடையை விட்ட வரைக்கும் போதும், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உன்னால் வந்துட்டுருக்கு. இங்கே பாரு, கடையை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நான் ஒரு கடையோட ஓனர், இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. முதல்ல உனக்கு இந்த கடையில் வேலை இல்லை, வெளியில் போப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும் இங்கே சரவணனை முதல்ல நீங்கள் அங்கே கிளம்புங்க, இங்கே நின்று பேசுறதுக்கு ஒரு பயனும் கிடையாதுன்னு சொல்ல உடனே பாண்டியன் அங்கே போலீஸ்கிட்ட க கண்கலங்கிக்கிட்டே சொல்கிறாரு, என் பையன் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படி செய்யவே மாட்டா சார், இந்த ஒரு முறை மன்னிச்சிருங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சுக்கிறேன் சார், இனி ஒரு முறை இவன் மேலே இப்படி ஒரு தப்பு வரவே வராது, நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லவும் உடனே போலீஸும் பாண்டியன் கிட்ட பையனை ஒழுங்காக இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாண்டியன் ரொம்ப கோவமாக சரவணன் கிட்ட, என்னடா சரவணா, நீ எதுக்குடா கவரிங் நகையை கொடுத்து விட்ட? ஆமாம், உனக்கு என்ன அப்படி பெரிய பணம் தேவைன்னுட்டு கவரிங் நகையை கொடுத்து யாராவது பணத்தை வந்து வாங்குவாங்களாடா? ஏன்டா இப்படி செஞ்ச? இப்போ உனக்கு வேலையும் இல்லை, இங்கே பாரு எல்லார் முன்னாடியும் உன்னால் நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு, ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி இங்கே பாண்டியன் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேசாமல் இருந்த சரவணன், அப்பா நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஒரு அவசர தேவை, இருபத்தோராயிரம் ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் யாருக்குமே தெரியாமல் மயிலோட நகையை கொண்டு வந்து அடகு வச்சிடலான்னு நினச்சேன். நான் போய் அடகு வச்சா யாராவது பார்த்துருவாங்களோன்னுட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு இங்கே கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அண்ணனை இந்த நகையை அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் இந்த நகை தங்கம் இல்லை கவரிங்கன்னு எனக்கு இப்போ தான்ப்பா தெரிய வந்தது, அதுவும் போலீஸ் வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்துச்சுப்பா. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் ஏன்ப்பா வந்து இவரை அனுப்ப போகிறேன், பாவம் என்னால் அவருக்கும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாரு, இப்போ தப்பெல்லாம் என் மேலே தான்ப்பா இருக்குது, ஆனாலும் மயில வச்சிருக்க நகை எல்லாமே தங்கம் நினச்சிட்டு இருந்தேன், அது கவரிங்னு எனக்கு இப்போ தான்ப்பா தெரிய வந்ததுன்னு சொல்லும்போது உடனே பாண்டியனுக்கு சந்தேகம் வருது. நீ பண்ணது தப்பு தான், ஆனாலும் தங்கமயிலோட நகை எல்லாமே தங்கமாக இருக்கும்போது எப்படி கவரிங்காக மாற வாய்ப்பு இருக்குது? முதல்ல வீட்டில் போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இங்கே தங்கமயில விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும்.
ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு இடையில அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சரவணன் கண் கலங்கி அழுதுகிட்டே வீட்டுக்கு போக அங்கே தங்கமயில் என்னாச்சுன்னு தெரியலையே, ஏற்கனவே சாப்பாடு கொண்டுட்டு வரேன்னு சொன்னேன், அதையும் வேண்டான்னு சொல்லிட்டாரு சரவணன் மாமா. இப்போ வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்திருக்காரே, கூட பாண்டியன் மாமா வேற வந்திருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக அங்கே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக போக அங்கே வந்த கோமதியும், டே சரவணா என்னடா இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்க, கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கு, என்னடா ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க அதுக்குடனே ஆமாம்மா இந்த தங்கமயில நம்பி அவளோட நகையை எடுத்துகிட்டு போனேன், அதுதான் பெரிய பிரச்சனை, இப்போ எனக்கு வேலையும் இல்லைம்மான்னு சொல்ல அதுக்கு தங்கமயில் என்னது ஏன் நகையை எடுத்துகிட்டு போனீங்களா, எதுக்காக எடுத்துகிட்டு போனீங்க என்ன கேட்காம, ஆமாம் என்ன பெரிய பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே பாண்டியன், மயிலு ஒரு உண்மை மட்டும் எனக்கு தெரிஞ்சாகணும், உன்கிட்ட இருக்க நகை எல்லாமே கவரிங்கா இல்லை தங்கமா அப்படின்னு கேட்டுறாரு. இதை எதிர்பார்க்காத தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன வந்த உடனே என் நகையை பற்றி விசாரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சரவணன் மாமா என் நகையை வேற கொண்டுட்டு போயிருக்காரு, ஒருவேளை இது கவரிங் நகைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோ, அதான் வந்த வேகத்தில் கேள்வி கேட்குறாங்களோன்னு சொல்லி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்க உடனே சரவணன் ரொம்ப கோவத்தில் தங்கமயில பலார் பலார்னு வச்சுட்டு, உன்னால் இப்போ நான் வேலை இல்லாமல் நிற்கிறேன், அந்த இருபத்தோராயிரம் ரூபா பணம் தேவைப்பட்டதுன்னு நான் சொன்னேன்ல, அதுக்காக உனக்கு தெரியாமல் உன்னுடைய ஒரு செயினை ஒரு நகையை கொண்டு போயிட்டு அடகு வைக்கலான்ட்டு போனால் அங்கே இது கவரிங்னு சொல்லிட்டாங்க. அந்த கடையை நான் ஏமாற்ற வந்தேன்னு சொல்லிட்டு என்ன மட்டும் இல்லை நான் அனுப்பிவிட்ட அந்த அண்ணனுக்கும் பெரிய பிரச்சனையாயிருச்சு. கடைக்கே வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. கடையோட ஓனர் இனி உனக்கு வேலையே இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. அப்பாவுக்கும் இந்த எல்லா விஷயமும் தெரிய வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். உண்மையை சொல்லு, உன்கிட்ட இருக்க நகை எல்லாமே கவரிங்கா இல்லை தங்கமா? இத்தனை நாள் இது எல்லாமே தங்க நகைன்னு ஏமாத்திட்டு இருந்தியா? இப்போ பாத்தியா உன்னால் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குன்னுட்டு. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணமே நீ பொய் சொன்னதால தான். எனக்கு என்னவோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது. நீ எதுக்கு அமைதியாகவே நிற்கிற? அப்போ நீ வச்சிருக்க எல்லா நகையுமே கவரிங் தானா? அதனால தானே பதில் பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லி சரவணன் கோவத்தில் இங்கே தங்கமயில வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. பாண்டியனும் இங்கே தங்கமயில் கிட்ட ரொம்பவே பொறுப்பான மருமகன் நினச்சேன், ஆனால் குடும்பத்தையே இப்படி ஏமாத்திருக்கியேப்பா, பாரு உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்கான் சரவணன், கொஞ்சம் கூட நீங்கள்லாம் யோசிக்க மாட்டீங்கல்ல, இப்படி கவரிங் நகையை போட்டு தங்க நகைன்னு பொய் சொல்லியிருக்கீங்களே, உன்னையும் உன் அம்மாவையும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில நிற்க வச்சு சரவணன் மட்டும் இல்லாமல் பாண்டியனும் வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே சரவணன் சொல்கிறாரு, இவரால் இவளால் நான் பட்ட அவமானம் வரைக்கும் போதும்ப்பா, இந்த தங்கமயில் செஞ்ச இந்த விஷயத்துக்காகவும் அவள் சொன்ன பொய்க்காகவும் இவளை பேசாமல் அவள் வீட்டுக்கே அனுப்பி வைங்க. இவளை நம்பி இவ வச்சிருக்க நகை எல்லாமே இங்கே தங்கம்னு நம்பிக்கிட்டு இந்த தங்கமயில் பேசுனது எல்லாத்தையும் நம்பினது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு சரவணன் தங்கமயிலை நம்பி ஏமாந்து போனதால ரொம்பவே கோவமாக அவங்கள திட்டினது மட்டும் இல்லாமல் முதல்ல வீட்டை விட்டு வெளியில போடி, நீயும் உன் குடும்பமும் எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டீங்கல்ல, உங்களை சும்மா விட போகிறதே இல்லை, நீ என் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே உன் அம்மா பொய் சொன்னாங்க, இப்போ உன் அம்மாவாலையும் நான் என் உன்னாலையும் தான் இப்படி வேலை இல்லாமல் நிற்கிறேன். உங்களெல்லாம் நம்பினது பெரிய தப்புன்னு எங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. இன்னும் இந்த வீட்டில் உனக்கு இடமும் இல்லை, நீ வந்து இந்த வீட்டோட மருமகளாக இருக்க உனக்கு தகுதியும் கிடையாது. பொய் சொன்ன நீ இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி சரவணன் ரொம்ப கோவமாக, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போறியா, இல்லை பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்துனதுக்கு உன் மேலேயும் உன் குடும்பத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்ட உடனே பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயில். இங்கே பாண்டியனாலையும் சரவணனாலையும் தங்கமயில் செஞ்ச எல்லா விஷயமும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்ததால் இங்கே மீனா, ராஜி, கோமதினி எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.